ஹே கைஸ், நம்மளோட bigg boss வீட்ல அடுத்து பயங்கரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அன்எக்ஸ்பெக்டட், அதாவது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற ஒரு ஸ்லோகன் இந்த bigg boss சீசன்ல நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இந்த money box அப்படின்ற ஒரு விஷயங்கள் வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு எந்த அளவுக்கு பதட்டத்தை கொடுக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா வெளியே இருக்க ஒவ்வொரு ஆடியன்ஸ்க்கும் நம்மளோட ஃபேவரட்ஸ் வெளியே போறாங்க அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு பிடிக்காதவங்களே வெளியே போனா என்ன நடக்கும், உள்ள வந்துருவாரா, ஐயோ சீக்கிரம் சீக்கிரம் டைம் முடிய போகுதுன்னு நம்மளே அறியாம ஒரு மைண்ட் செட்ல வந்துருது ஆட்டோமேட்டிக்கா அதை பாக்குறதுக்குன்றது. சோ இப்ப இந்த கேம் வந்து ஆல்ரெடி முத்துவும் ரயானும் ஒரு விஷயத்த செட் பண்ணி வச்சுட்டாங்க. ரயான்லாம் வேற லெவல், முத்து அதுக்கு மேல ஒரு விஷயங்கள் அப்படின்றது எல்லாமே வந்து ஈஸி கிடையாது. ஒரு விஷயம் வேணும்னா நீ அதுக்கு போராடு, அதுக்கு விட்டுருவோமோ அடுத்த கட்டம் நமக்கு இல்லையோ அப்படின்னு நினைக்கும் போதுதான் நீ உன்னோட வெற்றியை கையில எடுப்பன்றதுதான் அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இந்த ரவுண்ட் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். டிடிஎஃப் கூட இந்த அளவுக்குலாம் சுவாரஸ்யமா இருந்ததா, இந்த அளவுக்கு ஒரு பயங்கரமா இருந்ததான்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இந்த money box அப்படின்றது வந்து அப்படி ஒரு சம்பவத்தை மக்களுக்குள்ள கொடுத்துருக்கு. ஏன்னா அந்த டாஸ்க்ல அந்த money box எடுக்க போகும்போது நீங்க லைவ் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு ஆடியன்ஸ் அதுல வந்து நிக்கிறாங்க மத்த நேரம் லைவ் பாக்குறதை விட. சோ அப்ப அது எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பு மூமெண்ட் ஏற்படுத்தி இருக்குன்றதை நமக்கு பார்த்தாதான் தெரியும். சோ இப்ப நடந்திருக்க என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பவி பவி வந்து ஒரு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்றது நமக்கு தெரியும். அங்க பசங்களை எப்படி நம்ம ரயான்னு சொல்றோம், அது மாதிரி கேர்ள்ஸ்ல வந்து கண்டிப்பா பவின்னு தான் நான் சொல்லுவேன். சோ இப்போ என்னன்னா பவி ரெண்டு லட்சம் எடுத்திருக்காங்க, அதுவும் குறிப்பிட்ட அந்த டைமிங்குள்ள ரிட்டர்ன்ல வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. உண்மையா நாளைக்கான எபிசோட்ஸ் பார்க்கும்போது கூஸ் பம்ப் மூமெண்டா இருக்கும். ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு ரயான் போயிட்டு வந்ததுக்கு இதுக்கப்புறமா டைமிங் குறைக்கப்படும், மீட்டர்ஸ் அதிகமாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, sunitha ல இருந்து நிறைய பொண்ணுங்க எல்லாம் பேசியிருக்கிறது வந்து பொண்ணுங்களுக்கு இது செட் ஆகாது, எடுக்கிறதா மொத ரெண்டுலயே எடுத்திருந்துருக்கணும், இதுக்கப்புறம்னா மீட்டர்ஸ் அதிகமா ரொம்ப ரிஸ்க் ரிஸ்க்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? இதுல நான் ஏன் வந்து சொம்புகளுக்கு செருப்படி அப்படின்னு நான் சொல்றேன்னா, jacqueline க்கு அவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் இருக்கீங்க, சௌந்தர்யாக்கு அவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் இருக்கீங்க. நான் கேள்வி கேக்குறேன், பவி வந்து ஒரு டாஸ்க் அப்படின்னா எந்த அளவுக்கு இறங்கி ஆடுறாங்கன்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாயால வடை சுட்டு நான் ரியலா இருக்கேன்னு காட்டுறதை தாண்டி அதுக்கு நம்ம போடுற எஃபோர்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம உண்மையா பாராட்டி ஆகணும். இப்ப சௌந்தர்யா கூட கம்பேர் பண்ணும்போது செங்கலா சங்கலாவோ இல்லை ஒவ்வொரு டாஸ்க்லயுமே பவி எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நின்றுருக்காங்கன்றது நமக்கு தெரியும். நான் உடலை வருத்தி என்னோட எஃபோர்ட்டை நான் காட்ட மாட்டேன், என்னோட மூளையிலேயே என்னோட சோம்பேறித்தனத்தாலே என்னோட கியூட்னஸாலே மக்களை அட்ராக்ட் பண்றேன் அப்படின்றது வந்து ஸ்மார்ட் பிளேன்னு சொல்லி அதை பாராட்டிக்கலாமே தாண்டி இங்க ஒரு பொண்ணு இவ்வளவு எஃபோர்ட் போடும்போது ஏன் மக்களுக்கு அவங்க கண்ணுக்கு தெரியலன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா, அது வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ரயான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே ஜாக்கும் சவுண்டும் வந்து பயங்கரமா யோசிச்சுட்டு, ஜாக்லாம் பயங்கரம் எனக்கு பண் சப்போர்ட் பண்ற மக்களுக்காக நான் எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு கொஞ்சமா யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சவுண்ட் அதை பண்ண மாதிரியே எனக்கு தெரியல. அஹ் ஜாக்லாம் சொன்னா அவங்க கண்டிப்பா அதை பண்ணவே மாட்டான்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா அவங்க வின் ஆக போறாங்க, அவங்க பயங்கர சப்போர்ட்ஸ் இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. சோ அவங்க எஃபோர்ட் போடணுன்ற அவசியம் இல்ல. இப்ப sunitha வந்து ஜாக்குக்கு சொன்னதுமே சரி விடு பாத்துக்கலாம், இதை நீங்க எஃபோர்ட் போட்டு ரிஸ்க் எடுத்துக்காதீங்க, ஹண்ட்ரட் டேஸ் வீணா போயிருக்கும்னு சொல்றாங்க. ஆனா பவி தனியாவே இருந்துதாங்க யோசிச்சாங்க. ரொம்ப டவுனா தான் இருந்தாங்க. ஆனா அதையும் மீறி இது முடியாதுன்னு சொன்ன அத்தனை பேருக்கு மத்தியில நான் ட்ரை பண்ணி பாக்கேன், நான் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு ட்ரை பண்ணி குறிப்பிட்ட டைமுக்குள்ள ரிட்டர்ன்ல வந்திருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே, அந்த பொண்ணு எந்த இடத்துக்கு தகுதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை ஏன் யாருமே எடுத்துக்கிறதே இல்ல? கியூட்னஸா இல்ல டேலண்டா பார்க்கும்போது ஏன் கியூட்னஸ நோக்கி மக்கள் போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. சோ அது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்ல. எல்லாத்தையும் பொண்ணுங்களால முடியாது, இங்க வந்து ஜெண்டர் இஷ்யூ அப்படின்ற மாதிரி jacqueline ஒரு பக்கத்துல இஷ்யூஸ் எடுத்துட்டு வராங்க, அந்த பக்கம் சௌந்தர்யா அதோட லேசினஸ் அப்படின்ற விஷயங்களை காமிச்சிட்டு இருக்கும் போது இத்தனையும் உடைச்சு தள்ளிட்டு ஏன் பொண்ணுங்களால எந்த ஒரு விஷயமும் முடியாது, தோத்தா தோத்துட்டு போறேன், நான் இறங்கி ஆடி பாக்குறேன்னு சொல்லிட்டு பவி அந்த ஒரு விஷயங்கள் செஞ்ச ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, பயங்கரம் வேற லெவல் அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். அந்த ரெண்டு லட்சம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு அது பெரிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதை தாண்டி அவங்க போட்ட அந்த எஃபோர்ட், ஒரு கான்பிடென்ட் ஜெண்டர் இஷ்யூ, ஒரு பையனால இதை பண்ண முடியும், பொண்ணுங்களால ஓட முடியாது அப்படின்ற ஒரு இஷ்யூவை எடுத்து டாபிக்கா எடுத்து jacqueline வைக்கும் போது அதை நான் பிரேக் பண்ணி காட்டுறேன், என்னால முடியாது எதுவும் இல்லைன்ற மாதிரி செங்கலா செங்கலா டாஸ்கோ இல்ல எவ்வளவு டாஸ்க்ல பவி வந்து தன்னை ப்ரூவ் பண்ணி அந்த ஏஞ்சல் டெவில் எல்லாம் இந்த இப்ப நீங்க தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு குயின் எப்படிங்க ஹிஸ்டரி மேக்கிங்ன்றது என்னது? பதினஞ்சு வாரம் வந்து நாமினேஷன் விளையாடுறது ஹிஸ்டரி மேக்கிங்னா இப்போ நீ உங்க ஃபேவரட்ஸ் தாங்க சொல்றாங்க ஜெண்டர் இஷ்யூனால இதை பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இப்போ அந்த பொண்ணு பண்ணி காட்டியிருக்கு, அப்ப நீங்க இவங்களையும் தானே தூக்கி வச்சு கொண்டாடணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அது பண்ணப்படலன்ற ஒரு கேள்விதான். உங்க ஃபேவரட் சப்போர்ட் பண்றீங்க, இல்ல வேணான்னு சொல்லல, பட் அதே டைம் அதுக்காக எஃபோர்ட் போட்டு ஒரு பொண்ணு இங்கேயும் ஆடிட்டு இருக்குல்ல, அதை மட்டும் கண்டுக்காம இவங்களை மட்டும் நான் பண்ணுவேன்னா எப்படி? புரியல. கொஞ்சம் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க மக்கள்.